நீங்கள் பார்க்குறது ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட லீட் ஜென்ரேஷன் ப்ராசஸ். பார்த்துட்டிங்கன்னா காலையில் எத்தனை மணிக்கெல்லாம் நம்மளுக்கு லீடு வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து கரெக்டாக ஏழு எட்டு மணிக்கு நம்ம வந்து கரெக்டாக பாருங்கள், எட்டு மணிக்கு நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு எத்தனை இது லீடு வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ லீட் ஜென்ரேஷன் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா சில ப்ராஜெக்ட்டுக்கு வந்து டைம் லிமிட் கிடையாது, சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பி டு பி கான்செப்டில் நம்ம பண்ணுறோம். அப்போ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, பதினோரு மணி வரைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க டிஜிட்டலில். ஸோ அவங்களுக்கெல்லாம் ரீச் ஆகணும் அப்படின்னா டைம் லிமிட் வைக்கக்கூடாது. So twenty four into seven வைக்கலாம், இல்லைனா வந்து ஆஃப்டர்நூன் மேலே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் இருக்குது, ஈவினிங் மேலே வைக்கலாம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். டைம் எந்த டைமில் நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கேம்பெயின் ரன் போது நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இது பாருங்கள், கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தேழு லீடு வந்து ரிசீவ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ நான் வந்து ஒவ்வொன்றா இது பண்ணலாம், இல்லைன்னா நான் இங்கே போய் எக்ஸலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது எதுக்கு அப்படின்னா உங்கள் பிஸ்னஸுக்கான ஆடியன்ஸ் வந்து எப்போ தேடுறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது, டிஜிட்டலுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோ ஆகும், சரிங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you.